வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். திடீர்னு நைட்டில் வந்து விருந்தாளி வந்துட்டாங்க. சைடிஷ் செய்யணும். எப்போவுமே செய்த சைடிஷ் வந்து சட்னி அரைப்போம். குருமா செய்ய டைம் இருக்காது. இல்லை சாம்பார், பருப்பு இதெல்லாம் வைப்போம். நான் என்ன செஞ்சேன், மார்வாடி தோழி ஒருத்தவங்க வந்து சொல்லிக் கொடுத்தாங்க, டக்குன்னு நிமிஷத்தில் செய்யக்கூடியது, அதாவது 20 நிமிஷம் கூட இதுக்கு ஆகாது. அதற்கு தேவையான பொருள் காலிஃப்ளவர் 1 கப்பு, வெங்காயம் 2, தக்காளி 2 பொடியாக கட் பண்ணது, பூண்டு பொடியாக கட் பண்ணது 6 மலை பூண்டு. அதுக்கப்புறம் இஞ்சி விழுது 1/2 ஸ்பூனு, சோம்பு 1/2 ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, தனி மிளகாய் தூள் 3/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, இல்லை 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் 1/2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க 3/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து தனியாத்தூள் 1 ஸ்பூனு, காலிஃப்ளவர் 1 கப்பு. எல்லாத்தையுமே அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு எண்ணெய் விட்டு சோம்பு கருவேப்பிலை தாளித்தமானதும் வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி கொடுங்க. கொஞ்சம் வதங்கினதும் காலிஃப்ளவரை அதில் சேர்த்து அதையும் வதக்கி கொடுத்து தனி மிளகாய்த்தூள் தனியாத்தூள் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு 1/2 ஸ்பூன் எங்களுக்கு போதுமானது. இதெல்லாம் சேர்த்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி கொடுங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி காலிஃப்ளவர் நல்லா வதங்கணும். இதில் ஸ்பெஷல் என்னென்னா, எவ்வளோ தூரம் நம்ம எண்ணெயில் அந்த வெங்காயம் தக்காளி காலிஃப்ளவரு பூண்டு வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த தொக்கு மணமாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுட்டேங்க. உப்பு 1/2 ஸ்பூன் நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்து ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். 10 நிமிஷத்தில் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நான் பொடியாக கட் பண்ண பூண்டு கூட மலை பூண்டு கடைசியாக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை இருந்தால் சேருங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், எண்ணெய் மிதக்க காலிஃப்ளவர் வெங்காய தொக்கு ரெடி. மார்வாடி ஸ்டைலில் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. அருமையான மார்வாடி ஸ்பெஷல் தக்காளி வெங்காயம் சேர்த்த காலிஃப்ளவர் தொக்கு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.